பிரதமர் அவர்களும் Amithsha அவர்களும் எப்போதெல்லாம் தமிழகம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பீதி கிளம்பி இருக்கிறது. இன்னொன்னு, சமாதியில karunanidhi உடைய புகழதான் பாடணும். அதை விட்டு விட்டு Modi யினுடைய அதிருப்தியாளர்கள் பிரஸ் மீட் மைக்க கொடுத்தாலே பந்தய இடத்தை மறந்துடுவாங்க. திராவிடத்தினுடைய பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவினுடைய கட்டமைப்பு இன்றைக்கு தமிழகத்திலே உடைந்து கொண்டிருக்கிறது. 1000 Amithsha வந்தாலும் 10,000 Modi வந்தாலும் ஒரு வார்த்தை எதை காமிக்குதுன்னா, அடுத்த வாட்டி திரும்பிய மறுபடியும் இன்னொரு சுற்றுப்பயணம் வர போறாரு எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர Modi அவர்கள். keveeramani க்கு நான் சொல்றேன், எங்களுடைய அமைச்சராக இருக்கின்ற lmurugan அவர்கள் வேல் யாத்திரை என்ற ஒரு ஆன்மீக பயணத்தை இங்க உருவாக்கினார். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர் ஐயா keveeramani. கண்டிப்பாக இதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். karunanidhi அவர்கள் எஸ்ஆர் சரவணத்தை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார். ஃபாரின்ல இருந்து ஒரு ஃபண்ட் வரணும்னா அவங்க NGO உருவாக்கணும். karunanidhi அவர்கள் எந்த கிறிஸ்துவத்துக்கும் கிறிஸ்துவனுடைய பாதியாருக்கும் கிறிஸ்துவ டைஜஸ்டுக்கும் அவர் வந்து நல்லது பண்ணதாக சரித்திரமே கிடையாது. ரமேஷ் என்கிறவர் ஒரு மேடையிலே கொச்சியாக பேசுகிறார். பெரியார் இதை சொன்னாரா, இந்த கடவுளை உன்னால வணங்கு, இந்த கடவுளை நீ வழிபட்டால் விபச்சாரியின் மகன் என்று சொல்லி இந்த ரமேஷை வந்து பேசியிருக்கிறார். விபச்சாரியின் மகன் மாத்திரம் இல்ல, கொச்சியான ஒரு வார்த்தையை அங்க வந்து விடுறாரு. அந்த வார்த்தை அசிங்கமான வார்த்தையை பதிவிடுறாரு. ஒரு இஸ்லாத்திய மேடையில நின்று பேசுவதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? உன்னால பேச முடியுமா? கவினுடைய ஆணவ படுகொலையை சித்தரித்து அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டாங்க. அது உண்மையான ஒரு கதையை தான் இவங்க பதிவிடுறாங்க.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளரான சாமுவேல் சார் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றுக்கு வந்து 7வது நினைவு தினம், karunanidhi அவர்களோட நினைவு தினத்தை அன்னைக்கு எல்லாருமே வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த keveeramani அவர்கள் பேசப்பட்ட பேச்சு வந்து ஒரு விஷயமா பார்க்கப்படுது. என்ன அப்படின்னா, 1000 Amithsha வந்தாலும் 10,000 Modi வந்தாலும் தமிழ்நாட்டில் உங்களால் நீங்கள் என்ன தான் வந்து கடவுள் பக்தி வேஷம் போட்டாலும் இங்கே வந்து உங்களால் ஜெயிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
குறிப்பாக keveeramani அவர்களுக்கு அந்த நேற்று karunanidhi உடைய நினைவகத்துக்கு போயிருக்கிறாரு. அந்த மண்டபத்தினுடைய அருகாமையில் இருக்கிற karunanidhi கல்லறையின் முன்புறத்தில் அவர் பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா அங்கே தேங்காய் வச்சிருப்பாங்க, தயிர் வடை வச்சிருப்பாங்க, அவருக்கு பிடிச்சது ரொம்ப தயிர் வடை, ஊதவத்தி கொளுத்திருப்பாங்க. இதெல்லாம் கண்ணை திறந்து கொஞ்சம் keveeramani அவர்கள் பார்த்துருக்கணும். இன்னொன்று, சமாதியில karunanidhi உடைய புகழை தான் பாடணும். karunanidhi எத்தனை வாட்டி முதலமைச்சராக இருந்தார், மக்களுக்கு என்னெல்லாம் செய்தார், எத்தனை பெண்டாட்டிகளை கட்டினார், அல்லது எவ்வளவு ஊழல் செய்தார், சர்க்காரியா போன்ற ஊழல் எல்லாம் செய்தார், இதை இந்த புகழை பாடு இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு நல்ல மக்களுக்கு நல்லது செய்ததெல்லாம் சொல்லியிருக்கணும். அதை விட்டு விட்டு இவர்கள் மைக்கு, அதாவது இந்த திராவிட முன்னேற்ற கழகம், thika, இந்த அதாவது Modi யினுடைய அதிருப்தியாளர்கள் அவங்கக்கிட்ட பிரஸ் மீட்டை மைக்கை கொடுத்தாலே வந்த இடத்த மறந்துடுவாங்க. அவர் போன இடத்தையே மறந்துட்டார். எதுக்காக போனார்? இல்லை அவர் உண்மையாகவே கல்லறை உள்ள போயிட்டு பழைய நினைவுகளெல்லாம் நினைவு கொண்டாரா? அவருடைய நட்பு, மற்றபடி அந்த அந்த அவர்கள் பழகின பழக்கங்கள்லாம் நினைவு கூர்ந்தாரா என்று தெரியவில்லை. மொத்தாந்தரமாக 1000 Amithsha வந்தாலும் 10,000 Modi கள் வந்தாலும் தமிழகத்தை நீங்கள் வந்து ஆள முடியாது, இந்துத்துவத்தினுடைய ஆட்சி இங்கே வராதுன்னு சொல்லி அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துருக்கிறார். இவர்களுக்கு இந்த காரியத்தை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பயம் வந்து விட்டது. ஏனென்றால் திராவிடத்தினுடைய பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவினுடைய கட்டமைப்பு இன்றைக்கு தமிழகத்திலே உடைந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பாஜக உள்ள வந்துரும் சொல்லி என்று சொன்னவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஒன்றுமே இல்லாத நாங்கள் இன்றைக்கு சட்டமன்றத்துக்குள்ளாய் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கி இன்றைக்கு அனுப்பியிருக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய புரட்சி. இதற்கு முன்பதாக நம்முடைய HRaja அண்ணன் அவர்கள் வந்து ஒரு வாட்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து எம்பியாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எங்களுடைய டார்கெட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 10,000 Amithsha வந்தாலும் அந்த 10,000, அதாவது 1000 Amithsha வந்தாலும் 10,000 Modi வந்தாலும் என்ற ஒரு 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 வார்த்தை எதை காமிக்குதுன்னா, அடுத்த வாட்டி திரும்பிய மறுபடியும் இன்னொரு சுற்றுப்பயணம் வரப்போறாரு எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர Modi அவர்கள். திருவண்ணாமலை வரப்போறாரு, இன்னொன்று சிதம்பரம் போக போறாரு, தஞ்சாவூர் போக போறாரு. இப்படி ஆன்மீக பயணம் மூலமாய் வரப்போறத இவர் முன்கூட்டியே என்ன பண்றாருன்னா, ஐயா keveeramani, எத்தனை வாட்டி நீங்க வந்து போனாலும் எத்தனை வாட்டி நீங்க ஆன்மீக பயணம் பண்ணாலும் தமிழகத்துல வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன இந்த keveeramaniக்கு நான் சொல்றேன். போன வாட்டி எங்களுடைய அமைச்சராக இருக்கின்ற lmurugan அவர்கள் வேல் யாத்திரை என்ற ஒரு ஆன்மீக பயணத்தை இங்க உருவாக்கினார். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர் ஐயா keveeramani என்ற அவரை வீரமணி அவர்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். எந்த யாத்திரை? வேல் யாத்திரை நாங்கள் வந்து தமிழகம் முழுவதுமாக மதிப்புக்குரிய lmurugan டாக்டர் அவர்கள் மூலமாக நாங்கள் முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவுதான் 4 சட்டமன்ற உறுப்பினர். ஆக இப்பொழுது என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய விளைவு கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் 25லிருந்து 30 சட்டமன்ற உறுப்பினர்களை நாங்கள் கூட்டணி, அதாவது கூட்டணி நம்ம இருக்கிறோம், பாஜகவினுடைய 30 அல்லது குறைஞ்சபட்சம் 40 கூட சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு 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 வழி இருக்கிறது. ஆகவே உண்மையாகவே இந்த keveeramani அவர்கள் பிரதமர் வரும்போதெல்லாம், இவர் மாத்திரமல்ல, திராவிட முன்னேற்ற கழகமும் பிரதமர் அவர்களும் Amithsha அவர்களும் எப்பொழுதெல்லாம் தமிழகம் வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் இவர்களுக்கு ஒரு பீதி கிளம்பியிருக்கிறது. ஆகவே இதைதான் குறிப்பிட்டு அவர் வந்து அங்க karunanidhi உடைய சமாதிக்கு போயிட்டு சமாதி கிட்ட அவர் வேண்டாம, karunanidhi உடைய புகழை பாடாம, இப்போ அவர்களுடைய உள்ள இருக்கிற பயத்தை மைக்கை பார்த்தோன்னா கொஞ்சம் வெளியே வந்துருச்சு ஐயா keveeramani அவர்களுக்கு.
Okay sir. Sir, karunanidhi அவர்கள் நினைவு தினம் 7 வருஷம் ஆச்சு, ஓகேங்களா? கிறிஸ்துவர்களுக்காக அவர் என்ன செஞ்சாருன்னு நினைக்கிறீங்க karunanidhi அவர்கள்?
கிறிஸ்தவர்களுக்காக அவர் என்னை பொறுத்தவரையில் அவர் ஒன்றுமே செய்யலை. கிறிஸ்தவர்கள்ட்ட இருந்து அவர் ஒன்றா வாங்கியிருக்கலாம். இந்த எஸ்ட்ரா சர்க்குணம் போல போறவர்களெல்லாம் அந்நிய நாட்டினுடைய கைக்கூலி என்று கூட சொல்லுவேன். கிறிஸ்துவ சபையில் ஒரு மதமாற்றம் என்ற ஒரு அன்னைக்கு இருந்த அம்மையார் அவர்கள் மதமாற்றம் தடை சட்டம்லாம் போட்டாங்க, அதுக்கப்புறம் நீக்கினாங்க. ஆனால் karunanidhi பொறுத்தவரை இந்த என்ஜிஓஸ்களை உருவாக்கி அதில் கூட அந்த பொட்டி நிறைய வாங்கினார். ஓப்பனாக டிக்ளரேஷன் பண்ண முடியும். ஒரு அமைப்பை உருவாக்கி சிறுபான்மை, அதாவது மைனாரிட்டி விங்குன்னு சொல்லி இன்னும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருக்கிறது. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற யாரெல்லாம் ஆளும் கட்சி வருவார்களோ அவர்களெல்லாம் அந்த ஒரு மைனாரிட்டியுடைய அமைப்பை உருவாக்கி அதற்கு ஒரு தலைவரை அவங்க ப்ரமோட் பண்ணுவாங்க. அந்த வகையில் karunanidhi அவர்கள் எஸ்ரா சற்குணத்தை வைத்துக்கொண்டு மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஃபாரின்லேருந்து ஒரு ஃபண்டு வரணும்னா அவங்க என்ஜிஓவை உருவாக்கணும், இன்னொன்று எஃப்சிஆர் நம்பர் வாங்கணும். இதெல்லாம் தமிழக அரசனுடைய ஒரு சட்ட திட்டத்துக்கு உட்பாக இவர்கள் வந்து இதுக்கு ப்ரமோட் பண்ணி ஒரு பெர்மிஷன் கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த வகையில் ஏன்னா இவங்களுக்கு தெரியுது கிறிஸ்தவர்கள் வந்து தவறு பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஏன்னா கிறிஸ்தவத்தில் வந்து உள்ளே வந்து ஒரு சர்ச்சை வந்து ஃபஸ்ட்டு கட்டுருவாங்க. இப்போ எஸ்ஆர் சரவணன் போன்றவர்கள் அங்கங்கே இவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியான்னு சொல்லி நிறைய நிறைய எல்லா கிராமத்துலையும் இருக்கும். அந்த சர்ச்சு உள்ள வந்து எப்படின்னா வந்து ஆட்களே வரமாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அடிமட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கிற பிள்ளை வந்து அங்கே படிக்கக்கூடாதபடி இருக்கும். அவர்களை தேடி கண்டுபிடித்து நாங்கள் படிக்க வைக்கிறோன்னு சொல்லி இந்த பிள்ளைகளை காண்பித்து இவர்கள் ஃபோட்டோ எடுத்து ஃபாரினுக்கு அங்கே வெள்ளைக்காரனுக்கு அனுப்பிச்சு அங்கேருந்து காசை வாங்கி இவருடைய கல்லா கட்டுவாங்க. யாரு? பாஸ்டர் குடும்பம் கல்லா கட்டும். ஆகவே இப்போ எப்படின்னா டிஜிஎஸ் தினகரன் அவருடைய சாலை பேரை வந்து Stalin வச்சாரு. எஸ்ட்ரா சர்வம் இறந்துட்டாரு, அவருடைய பேரையும் ஒரு சாலைக்கு வச்சிருக்கிறார். இவர்கள் கிட்ட இருந்து இப்போ எஸ்ட்ரா சர்க்குணம் எந்த குடும்பத்திலிருந்து வந்தார்? டிஜிஎஸ் தினகரனுடைய மகன் பால் தினகரன் எந்த பணக்கார குடும்பத்திலிருந்து வந்துட்டாரு? அவர்களுக்கு கோடி கோடியாக சொத்து இருக்கிறது. இந்த சொத்துக்கள் எல்லாம் இங்கே வந்தது. அதெல்லாம் இந்த karunanidhi ஆட்சிக்கும் Stalin உடைய ஆட்சிக்கும் தெரியும் இவர்கள் எப்படி ஊழல் செய்கிறார்கள் சொல்லி. ஒரு ஆஃபனேஜ் வச்சு ஒரு 100 ஏழை பிள்ளைங்களை வந்து போட்டோ எடுத்து இங்கிருந்து ஃபாரினுக்கு அனுப்பிச்சு அங்கே இருக்கிற வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து காசை பிடுங்கி இந்த குழந்தைங்களுக்கு அடிமட்டமான ஒரு சாப்பாட்டை போட்டு ரேஷன் அரிசி போட்டு இவர்களுடைய குடும்பத்தை இவருடைய வயிறையும் பெருத்துக் கொள்கிறது இந்த கிறிஸ்தவத்தினுடைய அந்த டைஜிஸ். ஆக karunanidhi அவர்கள் எந்த கிறிஸ்தவத்துக்கும் கிறிஸ்தவனுடைய பாதியாருக்கும் கிறிஸ்துவ டைஜிஸ்க்கும் அவர் வந்து நல்லது பண்ணதாக சரித்திரமே கிடையாது. ஆனால் karunanidhi ஆட்சிக்கு வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் இவர்கள் செய்கிற தவறை இவர்கள் தட்டி கேட்க கூடாது என்று சொல்லி கிறிஸ்துவ பாதிரியார்கள் அவர்களிடம் போய் தஞ்சம் அடையும்படியா இவங்க போய் அங்கே ஒழிஞ்சுப்பாங்க. இதைதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கிறிஸ்தவர்களுக்கு செய்து கொண்டிருந்தது.
சார், இப்போ நம்ம திராவிட கழகத்தை வந்து karunanidhi அவர்கள் ரொம்ப மும்முரமாக பின்பற்றினவர். அவருமே கடவுள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காரு. thika வில் இருக்கக்கூடிய இப்போ ரமேஷ்ன்றவர் வந்து ரொம்ப இழிவாக பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப வைரல் ஆகுது சார். எதனால் இப்படி பேசணும்?
அது கண்டிப்பாக காணொலியில் பார்த்தேன். ஆக்சுவலாக பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லி ஒரு கொள்கையை நம்முடைய வட இந்தியா முழுவதும் சரி, தமிழகமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் அவர் பரப்பினார். இப்படிப்பட்ட கடவுள் இல்லை என்ற கொள்கையை கைப்பற்றுகிற அவருடைய தொண்டர்கள் எந்த கடவுளுடைய மேடையிலும் பேசக்கூடாது. அவன் தான் உண்மையாகவே பெரியாரிசத்துக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை. ஆனால் அந்த ரமேஷ் என்கிறவர் ஒரு மேடையிலே கொச்சியாக பேசுகிறார். பெரியார் என்ன சொன்னாரா? பெரியார் இதை சொன்னாரா? அதாவது இந்து எந்த கடவுளை உன்னால வணங்கு, இந்து கடவுளை நீ வழிபட்டால் விபச்சாரியின் மகன் என்று சொல்லி இந்த ரமேஷை வந்து பேசியிருக்கிறாரு. அதுவும் எந்த மேடையில பேசியிருக்கிறாரு? ஒரு கிறித்துவ பெந்தகோஸ்தே சபையின் நடத்துகின்ற அந்த மேடையில பேசுறாரு. பின்னாடி இருக்கிற அந்த பாதிரியார்கள் ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுக்கிறாரு. அதாவது எப்படின்னா, விபச்சாரியின் மகன் மாத்திரம் இல்ல, அதுல வந்து ஒரு கொச்சியான ஒரு வார்த்தையை அங்க வந்து பதிவிடுறாரு. அந்த வார்த்தை அசிங்கமான வார்த்தையை பதிவிடுறாரு. அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு அந்த பாதிரியார் அந்த பாஸ்டர் பேக்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு சில பாதிரியார் சிரிக்கிறான். அப்ப பாருங்க, இவர்கள் எல்லாம் இதே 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 கடவுள் மறுப்பு பேசுகின்ற அந்த ரமேஷ் அவர்கள் ஒரு இஸ்லாத்து மேடையில நின்று பேசுவதற்கு அவருக்கு தைரியம் இருக்கிறதா? உன்னால பேச முடியுமா? பேச முடியாது. ஆகவே இவர்கள் எல்லாம் எப்படி என்று சொன்னால், இந்துக்களை இன்னும் வந்து ஒரு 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 இலக்காரமாக தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கும் வரைதான் இப்படிப்பட்ட பேச்சுகள் எல்லாம் கொண்டு வருகிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி karunanidhi இருக்கும்போது கூட keveeramani அவர்கள் ஆங்காங்கே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் மேடைகளில் பேசின காணொலி காட்சிகள்லாம் பார்க்க முடியும். ஆகவே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்வையிலே போத்துக்கொண்டு இப்படிப்பட்ட இந்த ரமேஷ் போன்ற ஆட்கள் எல்லாம் இப்படி மேடையிலே பேசிக்கொண்டு வருகிறார்கள். இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். ஏனென்றால் இதே போலதான் ராசா அவர்கள் இந்துக்கள் கடவுளை வணங்குகிறவன் எல்லாம் விபச்சாரியின் மகன் என்று சொல்லி பதிவிட்டார். உண்மையாகவே இதெல்லாம் ஒரு ஒரு மனசை நம்ம வந்து வேதனையான ஒரு காரியமாக நான் கருதுகிறேன். இதெல்லாம் இந்துக்கள் வந்து உள்வாங்கி வருகிற தேர்தலில் இவர்களுக்கு தகுந்த பாடத்தை புகுட்ட வேண்டும். கண்டிப்பாக
சார், அடுத்து அந்த பிரச்சனை இன்னொரு பிரச்சனை வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆணவ படுகொலை நம்ம பார்த்துருப்போம். நம்ம நெல்லையில் வந்து கவின் அவர்கள் கொல்லப்பட்டார். இதை வந்து ஜாதி சித்தரிக்கிற விஷயமா வந்து நம்ம gopisudhakar அவர்கள் பரிதாபங்களில் வந்து சொசைட்டி பரிதாபங்கள்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ திடீர்னு அவங்க மேலேயே கேஸ் போட்டிருக்காங்களே, இது சரியாக தவறா? இது
ஒரு 30 வழக்கறிஞருக்கு மேல gopisudhakar மேல வந்து கேஸ் போட்டிருக்காங்க.
30 வழக்கறிஞர்.
30 வழக்கறிஞருக்கு மேல கேஸ் போட்டிருக்காங்க. அதுல இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த 30 வழக்கறிஞர்களும் ஒரு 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 சாதியை சேர்ந்தவர்கள் தான். gopisudhakar வந்து இது புதுமையான வீடியோ கிடையாது. இந்த தமிழ்நாட்டில, குறிப்பாக தமிழ்நாட்டிலே மாத்திரம் இல்லை, எங்கெல்லாம் மக்களுக்கு அநீதி நடக்கிறதோ, எங்கெல்லாம் அவல நிலை நடக்கிறதோ, அது ஒரு காமெடியான வீடியோ கூட வீடியோ நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொரு அவர்கள் போடுகிற ஒவ்வொரு வீடியோலும் ஒரு மிகுந்த கடைசி நேரத்தில் ஒரு மிகுந்த கருத்து இருக்கும். நம்ம சிரிக்கலாம், சிரிச்சுட்டு வந்து கடந்து போகலாம் முடியாது. அதில் கண்டிப்பாக ஒரு கருத்து இருக்கும். கண்டிப்பாக gopisudhakar அவர்களை நான் பாராட்டுகிறேன். அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த கவினுடைய ஆணவ படுகொலையை ஒரு ஒரு சித்தரித்து அவர்கள் வந்து வீடியோ வெளியிட்டாங்க. அந்த கவினுடைய ஆணவ படுகொலை அவர்கள் கொலை செய்யும் போது கூட பரவாத ஒரு செய்தி இவர்கள் வீடியோ போட்ட உடனே கண்டிப்பாக அங்க இருக்கிற மக்கள் மனதிலெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவங்க அவங்க ஒரு 3 செக்மெண்ட்டாக அங்கே வந்து அங்கே போட்டாங்க. அதில் வந்து நம்ம ஒரு காமெடியாக கூட பார்த்துட்டு கடந்து போக முடியாது, காமெடியாக சிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தர் நிற்கிறாரு, நிற்கும் பொழுது மாப்பிள்ளை நான் வந்து எங்கள் தங்கச்சி வந்து எங்கள் சகோதரி வந்து ஒருத்தன் லவ் பண்ணுறாங்கன்னு இவர் சொல்கிறாரு. சொன்ன பிற்பாடு இவன் என்ன சொல்கிறான், சரி மச்சான் அவனை போட்டு வந்துட்டு சொல்கிறான். இவர் போய் போட்டு வந்த உடனே மிளகா பொடிலாம் தூவி போட்டு வான்னு சொல்லி சொல்கிறாரு. அது காமெடியாக பண்ணியிருப்பாங்க. போட்டுட்டு வந்த உடனே மச்சான் நான் சகோதரியை லவ் பண்ண பையனை போட்ட மச்சான்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாங்க, எஸ்கேப் ஆயிடுறாரு. அது உண்மையான ஒரு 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 கதையை தான் நாங்கள் வந்து இவங்க பதிவிடுறாங்க. இன்னொன்று வந்து இப்போ இவங்க கொலை பண்ணிட்டு பிற்பாடு ஒரு ஜெயிலேருந்து வரும்பொழுது ஒரு அந்த கார் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஜாதியினுடைய ஸ்டிக்கரை ஒட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டிட்டு அந்த காரை கூட ஷேக் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு வீடியோலாம் போட்டிருந்தாங்க. இது உண்மையாகவே தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஆணவ படுகொலை நடந்த பிற்பாடு, ஏன்னா இந்த ஆணவ படுகொலை என்பதை விட நான் கொலை செஞ்சுட்டா தௌலத்தா ஒரு ஒரு தமிழகத்தில் ஒரு ஒரு பெரிய ரவுடி மாரி வலம் வரலாம் அப்படி என்று ஒரு ஒரு மிகப்பெரிய செக்மெண்ட்டை வந்து அவங்க வந்து சுட்டி காட்டியிருப்பாங்க. இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீதியரசர் கூட இது நீங்கள் ஆய்வு செய்யும்பொழுது அந்த அந்த படத்தை அந்த அந்த காணொலி காட்சியை சித்தரிக்கப்பட்டவைகளை ரெண்டு மூணு தடவைக்கு மேலே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவருக்கு உண்மைத்தன்மை தெரியும். ஏன்னா அந்த ஒரு சில படிப்பறிவு இல்லாதவர்கள் பேப்பரை படிக்க மாட்டாங்க, நம்ம பேசுறது கூட அவங்க சரியாக தெரியாது. இப்படிப்பட்ட சித்தரிக்கப்பட்ட நகைச்சுவான ஒரு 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 செக்மெண்ட்டோடு போகும்போது இந்த தமிழகத்தில் என்னதான் ஆட்சி நடக்கிறது, எப்படிப்பட்ட கொலைகளை இன்றைக்கு வந்து கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறார்கள். நீங்க இப்போ கூட பார்த்தீங்க, முந்தானத்து எஸ்எஸ்ஐனுடைய படுகொலை, அந்த அந்த படுகொலையை பாருங்க. ஒரு ஒரு பையனே ஒரு மகனை வெட்டுறான். வெட்டிட்ட பிற்பாடு ஒரு எஸ்எஸ்ஐ என்ன பண்றாரு, ஒரு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண போகும்போது என்ன பண்ணுறாங்க, எஸ்எஸ்ஏ வந்து இந்த பையன் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சகோதரர் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டுறாங்க. அப்போ காவல்துறைக்கே வந்து இங்கே வந்து பாதுகாப்பு கிடையாது. அதுவும் இல்லாமல் இப்போ நம்ம சென்னையில் கூட ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ரவுடியை வந்து எக்மோர் கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்த வராங்க. இது எப்படின்னா பிப்ரவரி மாதம் ராபர்ட் என்பவர் வந்து இந்த கும்பல் வந்து கொலை செய்யுது. அண்ணா நகரில் ராபர்ட் என்பவர் இந்த கும்பல் கொலை செய்யுது. அந்த கும்பலை தான் வந்து எக்மோர் ஸ்டேஷன் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண கொண்டு வரும்போது அங்கே இருக்கிற காவல்துறைக்கும் ஒரு அந்த ரவுடிகளுக்கும் ஒரு தர்க்கம் ஏற்படுது. அப்போ ஒரு தடுக்க போகிறார். அதில் கையில் கட்டின்னு இருக்கிற ஒரு ரவுடி வந்து என்ன பண்ணுறா, எழுந்து துணிந்து தன்னுடைய தலைமையில ஒரு காவல்துறையுடைய தலைமையில பளிச்சுன்னு அடிக்கிறான். ஆகவே இந்த காவல்துறையெல்லாம் உண்மையாக சொல்றேன், காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லை, காவல்துறை நம்புகிற மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கு தமிழகம் எப்படிப்பட்ட நிலைமையில ஓடிக்கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி தெரியவே இல்லை. இதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அடக்குவேன் என்று சொன்ன Stalin ஐயா முதலமைச்சருடைய இரும்பு கரம் துருப்பிடித்து விட்டதா, இல்லை நீங்க கைலாங்கல்லாம் போட்டுட்டு வேற இரும்பு கரத்தெல்லாம் கொஞ்சம் மாத்துங்க. ஏன்னா உண்மையாகவே சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட அவல நிலை தமிழகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த அவல நிலையை சிறப்பாக சித்தரித்து நகைச்சுவையாக சித்தரித்து gopi sudhakar அவர்கள் சமூகத்துக்கு காட்டியிருக்கிறார்கள். இதை வந்து உண்மையாகவே அந்த ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் இந்த கண்டனத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. இந்த ஒடுக்கப்பட்ட இருக்கிற அந்த இளைஞர்களும் சரி, எங்களை போல சமூகவாதிகளாக அவர்களை நாங்கள் பாராட்டி கொண்டிருக்கிறோம்.
இப்போ ரீசெண்டாக நம்ம சனாதனத்தை பற்றி பேசின கமல் அவர்கள் நீங்கள் கூட ஒரு பதிலடி கொடுத்துருந்தீங்க, அற்புதமான பதிலடி.
ஆமா ஆமா,
இப்போ திடீர்னு Modi அவர்களே போய் பார்த்துருக்காரு சார், என்ன
அவரு கமலஹாசன் நடிகருங்க, நடிகர் தானே இல்லையா?
ஆமாம், உண்மையான
அவர் நடிக்க தான் செய்வார். முந்தன் நாள் அகரம் ஃபவுண்டேஷன்ல ஒரு வேஷம் போட்டார். என்ன வேஷம் போட்டாரு? சனாதானத்தை, அதுவும் சனாதானத்தின் சங்கிலியை உடைப்பேனா. இவரு அந்த அவரு அந்த தசாவதார படத்துல சிவனுடைய லிங்கத்துல மேல ஒரு சங்கிலியில கட்டி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? ஐயா எவ்வளவு வேஷம் போட்டுக்கிறாரு பாருங்க. கடவுள் மறுப்பையும் இவர் சனாதானத்தை ஒழிக்கிறேன் என்று சொன்னாலே அப்படிப்பட்ட படத்தெல்லாம் கமலஹாசன் நடிக்கவே கூடாது. ஏன்னா அவர் வந்து எப்படின்னா அதுக்கு முந்தின நாள் அகரம் ஃபவுண்டேஷன் நடிக்கிறார். இந்த அகரம் ஃபவுண்டேஷன்ல இப்போ keveeramani போன்றவர்கள், இந்த கமலஹாசன் போன்றவர்கள்லாம் போன கான்செப்டே விட்டுருவாங்க. விட்டுட்டு எதுக்கு வந்தோம், எதுக்காக வந்தோம் பேசவே தெரியாத எங்கே போனாலும் பிரதமர் Modi, பிரதமர் Modi ஒழிக, Modi சர்க்கார் ஒழிக, சனாதனம் ஒழிக. ஐயா கமலஹாசன் ஐயா சொல்றேன், இந்த Udhyanithi அவர்கள் சனாதனத்தை பத்தி பேசிட்டு எந்தெந்த ஸ்டேட்ல கேஸ் வாங்கினா தெரியுமா? எத்தனை ஸ்டேட்ல ஒரு ஒரு ஸ்டேட்ல இன்னைக்கு கூட பாதி நாள் காரணம் எல்லா ஸ்டேட்டுக்கும் வாய்தாக போறாரு. ஆனா கமலஹாசன் தெருல பழுகுது. கொஞ்சம் Udhyanithi Stalin ஐயா கூட கொஞ்சம் கேளுங்க. சனாதானத்தை குறித்து பேசிட்டு உத்தரப்பிரதேசத்துல எல்லா கேஸையும் நீதி அரசர்கிட்ட காலில் விழுந்து நான் டெப்டி சிஎம்மா இருக்கிறேன், தமிழக மக்களுக்கு நான் சேவை செய்யணும். அவர் எங்க சேவை செய்யறாரு? தமிழக மக்களுக்கு சேவை செய்யணும், எனக்கு வாய்தாக்கு வர முடியாது, சனாதனத்தை பத்தி பேசுறது ரொம்ப தவறு தான். எல்லா கேஸையும் ஒரே கோர்ட்ல நான் வந்து போயிட்டு வாய்தால அட்டன் பண்ற மாதிரி எனக்கு வந்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லி பெங்களூர் கோர்ட்ல ஒரே கோர்ட்ல வந்து வாங்கி வந்திருக்கிறார். ஆகவே இந்த கமலஹாசன் வந்து போயிட்டு அங்கே போய் சனாதனத்தை பற்றி பேசினா என்ன விளைவுன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் வந்து Udhyanithi இப்போ அங்கே தானே போயிருக்கிறீங்க. ஏன்னா கோபாலபுரத்தின் கொத்தடிமையாக போயிருக்கிறீங்க. நீங்கள் அங்கே தான் கமலஹாசன் வாட்ச்மேன் வேலை செய்யணும். உங்கள் கட்சியை கோபாலபுரத்துக்கு வித்துட்டு காசை வாங்கிட்டீங்க. ஆகவே இனிமேல் நீங்கள் கோபாலபுரத்தினுடைய அடிமை தான், நீங்கள் கோபாலபுரத்தினுடைய எம்பி. இது நீங்கள் சனாதனத்தை பற்றி பேசினா என்ன விளைவுன்னு சொல்லி நீங்கள் யாருக்கிட்ட கேட்கணும்னா Udhyanithi Stalin கிட்ட கேட்கணும். இன்னொன்று, நேற்று எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர Modi அவர்களை பார்த்திருக்கிறார். இது ஒரு நடிப்பு. ஏனென்றால் தமிழக மக்கள் திருந்த இதை உற்று கவனிக்கணும். நேற்று பிரதமர் Modi ஒழிகன் என்று சொன்னவர் இன்றைக்கு கேட்டா மரியாதை நிமித்தம் அவன் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி. ஆனா எங்கள் பிரதமர் Modi அப்படி கிடையாது. உங்களை எப்படி பார்க்கிறாரோ அப்படிதான் பார்ப்பார். அவர் சமமாக எல்லாரையும் பார்க்கிறவர். கிறிஸ்துவர் அதாவது மதமாகவோ இல்லை வந்து ஜாதி ரீதியாகவோ பார்க்கின்ற பிரதமர் Modi மாத்திரமல்ல, பாஜகவை ஏற்றுக்கொண்ட சித்தாந்தவாதிகள் நாங்கள் அப்படிதான் பார்க்கிறோம். இன்றைக்கு பாஜக மதத்தை பார்க்கிறது, ஜாதியை பார்க்கிறது என்று சொல்லிலாம் வெளியே வந்து சும்மாலாம் மக்களிடத்தில் குழப்பம் பண்ணுவாங்க, பேசிக்கொண்டு இருப்பார்களா? உள்ள வந்து நீங்க பாருங்க, இன்றைக்கு கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், பௌத்தத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அனைத்து ஜாதி மதத்தினரும் பாஜகவில் இருக்கிறாங்க. இன்னைக்கெல்லாம் குடும்பமாக ஒன்றாக பழகி கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட கமலஹாசன் பாவம் அவரு நாடாளுமன்றத்தில் என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல. ஏற்கனவே இந்த 40 எம்பிங்களும் கூச்சலிட்டு ஒரு மாதிரி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த 40 எம்பிங்களுக்கும் ஒரு காமெடி ஆக்டர் போல இன்றைக்கு வந்து ஒரு படம்னா ஒரு அண்ணன் வடிவேல் இருப்பார், இல்லை ஜனகராஜ் இருப்பார்ல, கொஞ்சம் அந்த காமெடி ஷோ காமெடி இருந்தால் தான் அந்த படம் ஓடும். அதே போல் ஒரு நல்ல ஒரு காமெடியன்னு இன்னைக்கு வந்து மேல் சபை எம்பியாக இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறாங்க. இனிமேல் பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயாவுடைய காமெடிகளை.
Okay sir. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட எழுச்சி பயணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் 3 சட்டமன்ற தொகுதிக்கு போகிறாரு. இதனால் கன்ஃபார்மாக தமிழ்நாட்டில் மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். இதில் வந்து அவருடைய அந்த தமிழக எழுச்சி மீட்பு பயணத்தை பார்த்தீங்கன்னா அவர் போக போக கூட்டங்கள் நிறைய கூடிக்கொண்டு இருக்குது. மழையில் கூட நம்ம முந்தானத்தை பார்த்தோம், கொட்டும் மழையில் கூட அவ்வளோ கூட்டங்கள், சின்ன சின்ன கை குழந்தைகளோடு கூட அந்த அந்த மீட்டிங்கில் எங்களுடைய அண்ணன் HRaja அவர்களோடு கூட கலந்து கொண்டு அவரும் வந்து சிறப்புரையாற்றினார். நயினார் நாகேந்திரன் 2 நாள் சுற்றுப்பயணம் போனார், சிறப்புரையாற்றினார். பாஜக தொண்டர்கள்லாம் அவர்களும் உள்ளே சேர்ந்து இன்றைக்கு திமுகவினுடைய அவல நிலையை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, அவரும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம், பொங்கலுக்கு எவ்வளோ கொடுப்போம், பட்டுப்போடு கொடுப்போம், எல்லாத்தையும் வந்து, ஏன்னா இப்போ எடப்பாடியாரே கண்டிப்பாக நம்பலாம். கொரோனா காலகட்டத்தில் அவருக்கு வந்து தமிழக மக்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல தொகையை கொடுத்தார். அந்த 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 வரிசையில் ஒரு எழுச்சிகரமான ஒரு விஷயத்தை இன்றைக்கு வந்து அந்த பயணத்தின் மூலமாக தமிழக மக்கள் கண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு பார்த்தீங்களா, திமுகவினுடைய அவல நிலையை ஒவ்வொரு நாளும் அவர் செக்மெண்ட் போட்டு சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த தூய்மை பணியாளர்களுடைய அந்த இஷ்யூ கூட இருக்கட்டும், இன்றைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 நாளாக அந்த ஸ்ட்ரைக் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஜோன் 6, 7 என்று நினைக்கிறேன். அந்த ரெண்டு ஜோன்லேயும் வந்து அதுதான் சென்னையினுடைய பிரதான பகுதி. அது ஐசோஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம ரிப்பன் பில்டிங்காக இருக்கட்டும், இல்லை வண்ணாரப்பேட்டையாக இருக்கட்டும், மெரினா பீச்சாக இருக்கட்டும், லைட் ஹவுஸாக இருக்கட்டும், மீசார்பாடியாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட செக்மெண்ட்டில் தினந்தோறும் அவர்கள் வந்து இந்த குப்பையை பொருட்கள்லாம் சென்னையே வந்து கண்டிப்பாக நாறிடும். ஆனால் MKStalin அவர்கள் தான் வந்து இந்த தூய்மை பணியாளர்களை அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுறார். இவர்களை 2000 பேர் இவர்கள் வந்து பணி நிரந்தரமாக இவர்களை வந்து கவர்மெண்ட்டினுடைய அண்டரில் டேக் ஓவர் பண்ணி பணி நிரந்தர ஆணையை கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களை இவர் ஆட்சி இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதம் இருக்க போது இன்னும் வந்து அதைத்தான் மக்கள் வந்து இன்னைக்கு ரோட்டில் உட்கார்ந்து போராடுறாங்க. தூய்மை பணியாளர்கள் மாத்திரம் இல்லை, அரசு ஆசிரியர்களும் சரி, இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை இவர் கொடுத்து விட்டார், இவர் திரும்பி வந்தால் தமிழகத்தை சுடுகாட்டை மாற்றி விடுவார் என்று சொல்லி ஒரு அடிமட்ட ஒரு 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 சாமானிய மக்களுக்கு கூட இன்னைக்கு தெரிந்து தமிழகத்தில் இன்றைக்கு போராட்ட களமாக மாறி இருக்கிறது. ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. இவர்கள் வந்து 4.5 ஆண்டு காலத்துல 1.5 லட்சம் போராட்டத்துக்கு எத்தனை லட்சம்? 1.5 லட்சம் போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுத்துக்கிறாங்களாம். அப்போ எதுக்கா போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னா நீ ஒண்ணுமே பண்ணாதான் போராட்டத்தை வந்து எதிர்கட்சியா இருக்கட்டும், இல்லை வலதுசாரியா கட்சியா இருக்கட்டும், இடதுசாரி கட்சிகளா இருக்கட்டும், போராட்டம் நடத்தும். அப்போ பாருங்க, இவர்களுடைய தப்பிதத்தை இவர்களே வந்து என்ன பண்றாங்க, ஒப்புக்கொள்றாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ உடல்நிலை இவருக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப வயதாகி போச்சு MKStalin அவர்களுக்கு. அடுத்தபடியாக முதலமைச்சராக யார் உட்காருவார்? Udhyanithi Stalin உட்காருவார். இப்போ இன்பநிதி என்ன பண்ண போறாருன்னா படம் நடிக்க போறாரு. பாத்தீங்களா நீங்க முந்தின பேப்பர்லாம் பாத்தீங்களா? இன்பநிதி திரையுலகிலே கால் பதிக்க போறாரு. அப்போ இன்பநிதி திரையுலகிலே கால் பதிக்க போறாருன்னா, கால் பதித்து ஒரு படம் ரெண்டு படம் நடிச்ச பிற்பாடு அடுத்த டெப்டி சிஎம் யாரு? இன்பநிதி. இப்படி வாழடி வாழியாக வாரிசு அரசியல் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை ஏமாற்றி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் தீர்க்கமாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு 2026 கிடைக்கப் போவது மிகப்பெரிய ஏமாற்றம்.
சார், உங்கள் அற்புதமான கருத்தில் Ilayabharatham பகிர்ந்திருக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.